அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 25/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:26. சூரிய லக்னம் தனுசு. சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கு. நீங்கள் உங்கள் செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மேம்படுத்த நீங்கள் சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் திருப்தி கிடைக்கும். தரமான பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடித்து கொடுக்க இயலும். உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். புதிய முதலீடுகளை பங்கேற்பது போன்ற முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. உங்கள் பொறுப்புகளை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உங்களிடம் இன்று ஆரோக்கியம் காணப்படும். நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைத்து கொள்ள உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் வெளியிடங்களுக்கு செல்வீங்க. இது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. யோகா மற்றும் தியானம் மூலம் அமைதி பெறலாம். நீங்கள் கவனத்துடன் பணியாற்றுவீங்க. உங்களை மேம்படுத்தி கொள்ளும் வகையில் பணியாற்றக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியில் தவறுகள் ஏற்படுவது குறைவு. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். எண்ணங்களில் தெளிவு, இதனை பேச்சில் வெளிப்படுத்துவது உங்களுடைய உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்த உதவும். இன்று அதிகம் செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் அவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்ற சாதுரியமாக முடிவெடுங்கள். உணவில் கவனம் தேவை. குளிர்ச்சியான உணவுகளை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, பலன்கள் கலந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய மனதில் தெளிவு வேணும். வருவதை மேற்கொள்ளுங்கள். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆறுதல் அளிக்கும். இன்று உங்களுடைய வேலைகளில் கூடுதலாக இருந்தாலுமே சாமர்த்தியமாக நீங்கள் செயலாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் சிறிது உணர்ச்சி வசப்படுவீங்க. யதார்த்தமான அணுகுமுறை தேவை.
உங்கள் துணையிடத்தில் சிறப்பான தொடர்பு கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பணத்தை எவ்வாறு கையாள் என்பது அறிந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய சேமிப்பை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள். குழந்தை ஆரோக்கியமாக இருக்க பணம் செலவு செய்ய நேரிடலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வயிறு உப்பசம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் அவசியம். இதன் மூலம் எதிர்மறை எண்ணங்களை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களுடைய மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்கி அமைதி பெறலாம். நேர மேலாண்மை திறன் காரணமாக இன்று வெற்றி காண்பிக்கக்கூடிய நாள். சிறப்பாக திட்டமிட்டால் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று வேலை அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்பட உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. பண வரவு அதிகமாக இருக்காது என்றாலுமே பணத்தை நீங்கள் சிறப்பாக கையாளால் தேவையற்ற செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த இயலும். மருத்துவரை ஆலோசிப்பது சிறந்தது. பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். கால்வலி ஏற்பட வாய்ப்பிற்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான ஒரு நாளாக இருக்கு. முறையாக திட்டமிடுவதன் மூலம் நீங்கள் வளர்ச்சி காணலாம். இன்று ஆற்றலும் உறுதியும் உங்களிடம் நிறைந்திருக்கும். நீங்கள் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. இன்று உங்களுடைய பணிகளை விரைந்து நீங்க முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் நம்பிக்கையான அணுகுமுறை காணப்படும். உங்களுடைய பணிகளை அது வெளிப்படும். நீங்களும் உங்கள் துணையும் இன்று மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். பணம் சம்பாதிக்கும் திறன் மேம்படக்கூடியதாக இருக்கு. இதன் மூலம் சுதந்திரமான நிதி நிலைமை சுயசார்பும் காணலாம். உங்களிடம் நேர்மறை எண்ணம் காணப்படும். இதன் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். யோகா மற்றும் தியானம் மூலம் பலன்கள் பெறலாம். இதனால் உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுடைய பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. சிறந்த யுக்திகளை கையாண்டு கவனமுடன் பணியாற்றினால் இன்றைய செயல்களை நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள முடியும். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் தேவை. உங்கள் துணையிடத்தில் ஒத்துப்போகும் அவரை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது அவசியம். புரிந்துணர்வு மிகவும் அவசியம். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். செலவுகளை முடிந்த அளவில் கட்டுப்படுத்தி கையில் இருக்கும் பணத்தை சமாளிப்பது சிறந்தது. கண்கள் மற்றும் பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது சிறந்தது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதில் தடைகள் காணப்பட்டாலும் உங்கள் மன தைரியம் மற்றும் உறுதி மூலம் வெற்றி பெறுவீங்க.
பாதைகள் கடினமாக இருந்தாலும் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அமைதியாக இருக்க வேண்டியது இதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. கடின உழைப்பு இன்று உங்களுடைய வெற்றிக்கு பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் உழைப்பை நம்புங்கள். இன்று வேலை அதிகமாக காணப்படும். அதனை நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதுடன் உறுதியுடன் எதிர்கொள்வீங்க. உறவின் மதிப்பை இன்று உங்கள் துணை அறிந்து கொள்ளும். இருவரும் அவரவர் பொறுப்பை உணர்ந்து கொள்ளும். சில முக்கியமான விஷயத்தை பற்றி இன்று உங்கள் துணையிடத்துல பேச வேண்டியது அவசியம். சாதாரணமாக செய்யும் செலவுகளை காட்டிலும் இன்று செலவுகள் அதிகமாக இருக்கு. முடிந்த அளவு செலவுகளை கட்டுப்படுத்தி குறைக்க வேண்டும். சிறிய அளவு என்றாலுமே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் அணுகுமுறையில எச்சரிக்கை தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் ஆன்மீக விழிப்புணர்வு காணப்படும். இதன் மூலம் அமைதியும் உங்களுடைய எண்ணத்துல தெளிவும் இருக்கும். வெற்றிக்கு இதுவே முதல் ஒரு காரணமாக அமையும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக்குகள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அன்றாட பணிகளை கூட கவனமுடன் கையாள வேண்டும். பணிகளை சிறிது அதிகமாக இருக்கும் என்பதால் சிறிது பதட்டத்துடன் காணப்படுவீங்க. பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய மனதில் உள்ள தேவையற்ற தடைகளை நீக்கி நீங்க உங்க துணையிடத்துல வெளிப்படையாக பேச வேண்டும். எதை பற்றியாவது தெரியப்படுத்த வேண்டியிருந்தால் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கு. இதனால் உங்களால் சமாளிக்க இயலும் என்பதால் கவலை வேண்டாம். வரவு செலவு கண்காணிக்க வேண்டியதும் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இறை வழிபாடு, ஆன்மீக ஈடுபாடு இன்று உங்களுக்கு வரமாக அமையும். சுய முன்னேற்றத்திற்கான பாதையில செல்லுங்கள். உங்களுக்குள் மாற்றங்கள் ஏற்படலாம். விரும்பியதை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். மிகவும் முன்னேற்றகரமான ஒரு நாள். இன்று புதிய பாதைகளுக்கான பணிகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு காணப்படும். குடும்ப விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாள் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று நிதி நிலைமை உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் பணம் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. நீண்ட கால பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் உற்சாகமான மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய மனதில் திருப்தி நிறைந்திருக்கும். பணியிட சூழல் இனிமையாக இருக்கு. புதிய நட்பு வாய்ப்புகள் உங்களுக்கு காணக்கூடியதாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். அவருக்கு பிடித்தமானதை நீங்கள் செய்து இருவரும் ஒன்றான நேரம் செலவழிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. மகிழ்ச்சி என்பது நமக்குள் பிறப்பது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த விஷயத்திற்கும் பதட்டப்படாதீங்க.
இதனை கடைபிடித்தால் உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களை சுற்றியுள்ளவர்களோடு ஒத்து செல்லுங்கள். ஏழை மற்றும் தேவைப்படுவோருக்கு உணவு அல்லது பணம் அளியுங்கள். இன்றைய நாள் மகிழ்ச்சியாக இருக்கு. பணியிட சூழல் உங்களுக்கு பொறுமை சோதிக்குள்ளாகும் நாளாக இருக்கு. அமைதியான பணிகளை நீங்க மேற்கொள்வீங்க. இதன் மூலம் பிறரின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்கள் இருவருக்கும் இடையே எந்தவித அகந்தை பிரச்சனையும் வரவிடாதீங்க. உங்கள் துணையை புரிந்து கொள்வதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. முடிந்த அளவு அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையை மேற்கொள்வது விரைந்து முடிவெடுக்காதீங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்வதன் மூலம் விஷயங்களை நீங்கள் எளிதாக ஆக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வு அனுசரிப்பு இல்லாததே பிரச்சனைக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் பணிகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீங்க. அதனை மனதில் கொண்டு வருத்தம் கொள்ளாதீங்க. விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவதை பற்றி நீங்கள் சிந்திக்க முயற்சி செல்லுங்கள். பண விஷயத்தில் பொறுமை தேவை. சரியான நேரத்தில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.